கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மோடி அரசாங்கம் அதிரடியான ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க. அந்த உத்தரவு என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த குடிமகனாக இருந்தாலும் ஒரு செல்போன் அவன் பயன்படுத்துறான்னா கண்டிப்பாக அவன் செல்போன்ல இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சே ஆகணும். இந்த ஆப் இல்லாம யாரும் செல்போன் யூஸ் பண்ணிடக்கூடாது. செல்போன் தயாரிக்கிற கம்பெனியில் இருந்து ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய போன் வரைக்கும் எல்லா சாப்ட்வேரும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு அதிரடியான உத்தரவை கொடுத்தாங்க. அந்த உத்தரவை இன்னைக்கு திரும்ப பெற்றிருக்கிறாங்க. ஏன், எதுக்காக சஞ்சார் சாதி அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்பை எல்லா மொபைல்லையும் இன்ஸ்டால் பண்ண சொன்னாங்க? இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணா உங்க போன்ல இருக்கக்கூடிய எந்தெந்த டேட்டாவெல்லாம் ஆக்சஸ் பண்ணுவாங்க, யார் யார் ஆக்சஸ் பண்ணுவாங்க, இந்த டேட்டா எதுக்கெல்லாம் பயன்படுத்தப்படும், இவ்வளவு மோசமான இந்த ஆப்பை எதுக்காக அரசு நம்மளை இன்ஸ்டால் பண்ண சொல்லிச்சு? இப்ப திடீர்னு இன்னைக்கு வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ண தேவை கிடையாது, அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு பின்வாங்கி இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். திடீர்னு பாத்தீங்கன்னா கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மோடி அரசாங்கம் ஒரு அறிவிப்பு விடுறாங்க. மோடி அரசாங்கத்தினுடைய டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஆப், அந்த ஆப்புடைய பேர் வந்து சஞ்சார் சாத்தி. இந்த ஆப்பை கண்டிப்பாக இந்தியாவில் நீங்க ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணாலும் சரி, ஓஎஸ் ஆப்பிள் போனுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணாலும் சரி, கட்டாயம் உங்க போனில் இன்ஸ்டால் பண்ணணும். இல்லை புதுசாக யாராவது ஃபோன் தயாரிக்கிறாங்க, எந்த நிறுவனமாக தயாரிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிறுவனம் ஏற்கனவே தயாரிக்கும் போதே அந்த சாஃப்ட்வேரில் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சே ஆகணும். ஏற்கனவே செல் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடியவங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி செல்போன் வாங்கினவங்க, எல்லா நிறுவனங்களும் அவங்களுடைய சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணணும். அதாவது நான் இப்போ ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு அப்டேட்ஸ் கொடுத்து நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணா தான் என்னோட சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ணுற மாதிரி இந்த ஆப்பை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் இவங்க செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக இந்தியா முழுக்க எல்லா ஜனநாயகவாதிகளும் எதிர்க்கட்சிகளும் கடுமையாக எதிர்த்தாங்க. உடனே பின்வாங்கிட்டாங்க. சரி, ஓகே, ரைட்டு, இவங்க பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ரகசிய திட்டம் போயிட்டு இருக்கு. அதை எடுத்து பார்த்தா தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. முதல்ல இந்த சஞ்சார் சாத்தி அப்படிங்கக்கூடிய ஆப்பை நம்மளுடைய போன்ல இன்ஸ்டால் பண்ணா என்ன நடக்கும்? இவங்க என்ன சொன்னாங்க, தொண்ணூறு நாள் டைம், இந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள எல்லாத்தோட போன்லையும் இதை இன்ஸ்டால் பண்ணிருக்கணும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. இந்த தொண்ணூறு நாள் டைம்ல இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்றதனுடைய நோக்கம் அவங்க என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா, நிறைய இடத்துல போன் காணாம போகுது. குறிப்பாக அந்த ஐஎம்இ செக்கர், நம்ம ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஒரு ஐஎம்இ நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை செக் பண்ணலாம். ஃபோன் காணாமல் போயிடுச்சாலும் சரி, இல்லை யாராவது ஃபோனை திருடினாலும் சரி, இந்த நம்பரை பயன்படுத்தி உடனே வந்து ஃபோனை கண்டுபிடிச்செல்லாம் கொடுத்துட முடியும். இந்த ஃபோனில் ஏதாவது தவறான வேலைகளை யாராவது செய்கிறாங்க, யாருக்காவது கம்யூனிகேஷன் கொடுக்குறாங்க, ஏதாவது விபிஎன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஊரில் ஏதாவது தீவிரவாதிகளோ இல்லை முறையற்ற செயல்களோ, அது மட்டும் இல்லாமல் சைபர் நெட்வொர்க்கிங்கில் நடக்கக்கூடிய ஸ்கேம்ஸ், இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே போதும், உடனே நாம் வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இப்போ ஒரு ஃபோட்டோவை தவறாக மார்ஃபிங் பண்ணால் கூட உடனே இது எந்த ஃபோனில் பண்ணதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவாக தான் முதல்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்தாங்க. சரி, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணால் என்னென்ன நடக்கும்? அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே அந்த ஆப்பில் ஒரு பர்மிஷன் கேட்பாங்க, showing permission for all versions of app. அதில் என்ன இருக்குது அப்படின்னா உங்களுடைய எஸ்எம்எஸ், ஃபோன், ஃபோனில் இருக்கக்கூடிய media files, storage, camera, device I D, call information, others, இதை எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ண முடியும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா S M S, read your text message, நம்மளோட டெக்ஸ்ட் மெசேஜாக இருந்தாலும் சரி, எம்எம்எஸ் மெசேஜாக இருந்தாலும் அவங்க ரீட் பண்ணலாம். ரெண்டாவது சென்ட் எஸ்எம்எஸ் மெசேஜ், எப்படி வேணாலும் சென்ட் பண்ண முடியும் அவங்க நினச்சாங்கன்னா. இதை விட முக்கியமான விஷயம், நம்மளுடைய கால் லாக்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ண முடியும், அதனோட ஸ்டேட்டஸ், ஐடென்டிட்டி எல்லாத்தையும் செக் பண்ண முடியும். நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய read the content of your U S B storage, அதாவது யூஎஸ்பி ஸ்டோரேஜ் வச்சிருந்தாலும் சரி, இல்லை மாடிஃபை பண்ணலாம், டெலிட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் உங்களோட யூஎஸ்பி ஸ்டோரேஜுக்குள்ளே. இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் வச்சிருக்கிறீங்க, இதில் ஏதாவது ஃபைல்ஸை கூட ஆட் பண்ணிட முடியும், இல்லை ஃபைல்ஸை ரிமூவ் பண்ண முடியும், மாடிஃபை பண்ண முடியும். ஸோ அப்போ நம்மளுடைய ஃபோன் வந்து நம்ம கையில் இருந்தாலும் வேற ஒருத்தர் நினைச்சாங்க அப்படின்னா இந்த ஆப்பை பயன்படுத்தி என்ன வேணாலும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் கையில் வச்சிருக்கிறேன், நான் ஒருத்தர் மெசேஜே அனுப்பல, நான் மெசேஜ் அனுப்புன மாதிரி கூட காமிச்சிட முடியும். இல்லை எனக்கு ஒருத்தர் மெசேஜ் அனுப்புறாங்க, அனுப்புற மாதிரி கூட காமிச்சிட முடியும். ஸோ அப்போ இவ்வளவு தூரம் அதில் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அந்த ஆப்பை பயன்படுத்தி. ரெண்டாவது, கேமரா வச்சு ஃபோட்டோ கூட எடுத்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல பேக்கெட்டில் வச்சுட்டு போறீங்க அப்படின்னா அந்த ஆப்பில் யாராவது ஆக்சஸ் பண்ணாங்க, அந்த ஆப்பை பயன்படுத்தி யாராவது ஆக்சஸ் பண்ணாங்கன்னா வீடியோவோ கேமராவோ அதாவது ஃபோட்டோவோ எதை வேணாலும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அல்டிமேட்டாக இந்த இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோனு உங்கள் கட்டுப்பாட்டில் மட்டும் இருக்குன்னு நீங்கள் நினைக்க முடியாது. இதை யாராவது கட்டுப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா எப்படி வேணாலும் கட்டுப்படுத்தலாம். வீட்டில் நீங்கள் உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அந்த கேமராவை ஆன் பண்ணி ஆக்சஸ் பண்ணால் கூட ஆக்சஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆப்பை வச்சு என்ன வேணாலும் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஆப் அப்படிங்கிறது ஃபோன் காணாமல் போனாலோ, ஃபோனில் ஏதாவது தவறுகள் நடந்தாவோ, ஃபோனை பயன்படுத்தி ஏதாவது தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டாவோ, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது பண்ணால் நாங்கள் ஈஸியாக செஞ்சிருவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் இது இப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் இது மிகப்பெரிய ஆபத்துக்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பல எக்ஸ்பர்ட்ஸ் நேத்திலிருந்து தொடர்ச்சியாக பல ஆதாரங்களோடு கட்டுரை எழுதிட்டே இருக்காங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கொரோனா காலகட்டத்திலேயே நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த கோவின் அப்படிங்கக்கூடிய ஒரு போர்ட்டலில் சேவ் பண்ணி வச்சாங்க. நம்மளுடைய ஆதார் டேட்டால எல்லா இன்ஃபர்மேஷனுமே அதே லீக் ஆயிடுச்சு. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெலிகிராம் டெலகிராமில் இருக்கக்கூடிய போட்டில் உங்களுடைய நம்பர் என்ட்ரு பண்ணால் போதும், உங்களுடைய ஆதார் கார்டுல இருந்து உங்களுடைய லைசன்ஸ் ஐடி வரைக்கும் எல்லாமே வெளியே வந்துச்சு. இதை யாரோ எடுத்து திருடி யூஸ் பண்ணாங்க. உடனே இந்தியாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி, அதாவது health and family welfare ministry என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல இது ஒரு டேட்டா பிரீச் நடந்திருக்கு அவ்வளவுதான், இதுல வந்து எந்த டேட்டாவுமே வந்து லீக் ஆகல அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சு பார்த்தாங்க. ஸோ அப்போ ஏற்கனவே அரசாங்கத்தை நம்பி கோவின் டேட்டா ஆப்புக்கு நம்மளுடைய தகவல்களை கொடுக்கும்போது எல்லாமே அங்கு திருடப்பட்டு டெலகிராமில் மிக மோசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, விற்கப்பட்டிருக்கு அந்த டேட்டாலாம். அதே ஒரு பெரிய பஞ்சாயத்தா ஓடிக்கிட்டு இருக்கு.
சாதாரண ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்ததுக்கே உருவிட்டீங்களே, இந்த ஃபோனில் உங்களை நம்பி ஒரு ஆப்பை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகிறது? நான் யாரோட பேசுகிறேன், எவ்வளோ பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணுறேன், எல்லா விஷயத்தையுமே இவங்க மானிட்டர் பண்ண முடியும். எதுக்காக ஒரு அரசாங்கம் இல்லை அரசாங்க அதிகாரிகள் இதை இதை ட்ரேஸ் பண்ணணும்? அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் நியாயமானவங்களாம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, இந்த ஆப்பை ஆக்சஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க தங்களுடைய தனிப்பட்ட வீட்டில், குடும்பத்தில் மனைவியோட ஃபோன் நம்பர் இல்லை குழந்தைகளோட ஃபோன் நம்பர் இல்லை அவங்களுடைய எனிமி யாராவது குடும்ப பகைவர் இருந்தாங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர் எதை வேணும்னாலும் எப்படி வேண்டும்னாலும் தவறாக பயன்படுத்துவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கும்போது இதை ஏன் நீங்கள் கொண்டு வர்றீங்க அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதில் இன்னொரு மோசமான ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியாவில் நடந்துச்சு அப்படின்னா இந்த பெகாசஸ் சாஃப்ட்வேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆப்பிள் நிறுவனம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் அதிகமான ஃபோன் நம்பர், அதாவது ஃபோனில் பெகாசஸ் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு, அதாவது அட்டாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. பெகாசஸ் அப்படிங்கிறது இஸ்ரேல் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஸ்பை சாஃப்ட்வேர். அதை பயன்படுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் அதிகமான நபர்களுடைய போனை ஒட்டு கேட்பதற்காக, அவர்களுடைய போனை ஆக்சஸ் பண்ணுவதற்காக இந்த பெகாசஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆப்பிள் நிறுவனம் ஒரு தகவலை வெளியிட்டாங்க, வார்ன் பண்ணாங்க, இந்தியர்களே உஷாரா இருங்க அப்படின்னாங்க ஆப்பிள் போன் யூசர்ஸை. இதுல வந்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியிலிருந்து முன்னாள் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான ரஞ்சன் கோகாயிலிருந்து சிபிஐ அதிகாரி வரைக்கும் பல எலெக்ஷன் கமிஷனர் அவர் வரைக்கும் பல பேர்த்துடைய போன் இந்த பெகாசஸை பயன்படுத்தி ட்ராக் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் மிகப்பெரிய அதிர்ச்சியை பூகம்பத்தை கிளப்பிச்சு. இது முதல்ல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த பஞ்சாயத்து பெருசாச்சு. அதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆப்பிள் நிறுவனம் வார்ன் பண்ணாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் ஒரு தனி குழுவை அமைத்து இந்த பெகாசஸ் குறித்து ஆய்வு பண்ண சொன்னாங்க. இருபத்தொன்பது போனை எடுத்து ஆய்வு பண்ணும்போது அதுல வந்து அஞ்சு போன்ல அந்த மால்வேர், அந்த வைரஸ் அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்கு. அதே சமயத்துல உச்சநீதிமன்றம் சார்பாக ஒரு குழு இந்த பெகாசஸை ஆய்வு பண்ணவங்க தெளிவா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரசாங்கம் எங்களோட இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆபரேட் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சாங்க. அப்ப நமக்கு வரக்கூடிய அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய சாஃப்ட்வேரை பயன்படுத்தி எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள், லாயர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள், சிபிஐ அதிகாரி, எலெக்ஷன் கமிஷன் அதிகாரி எல்லாத்தையும் ஒட்டு கேட்க வேண்டிய தேவை ஏன் அரசுக்கு இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நீங்க அந்த தப்பை செய்யலை அப்படின்னா உச்சநீதிமன்றம் போட்ட குழு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நீங்க அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு ஏன் ஒத்துழைக்கல அப்படிங்கிற கேள்வி எழுதுச்சு. இதுல மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, ரஞ்சன் கோகி அப்படிங்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திலே முன்னாள் தலைமை நீதிபதி இந்த மோடி அரசாங்கத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாரு. பத்திரிகையில நேரடியாக இந்த மோடி அரசுக்கு எதிராக பல விமர்சனங்களை வச்சாரு. ஆனா அவருடைய போனும் அவருடைய செக்ரட்டரியா இருந்த ஒரு பெண்ணுடைய போனுமே இந்த பெகாசஸை பயன்படுத்தி அவங்க என்ன உரையாடல் நிகழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பர்சனலான உறவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து அந்த ரஞ்சன் கோகாய் மிரட்டப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பான செய்தியா மாறிச்சு. பிற்பாடு இந்த ரஞ்சன் கோகாய் எதுவுமே பேசாம பாஜக அரசாங்கத்தை எந்த விமர்சனமுமே பண்ணாம கடைசியில பாஜக போய் சேர்ந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு ஒரு ராஜ்யசபா எம்பியாவும் மாறினார். இந்த கதை வெளிப்படையா நடந்துச்சு. திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள் செக்ஸுவலா ஒரு பொண்ணை ஹராஸ் பண்ணாரு அப்படிங்கிற அவர் மேல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்கள் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி, இந்த பெகாசஸை பயன்படுத்தி, இந்த மால்வேர் வைரஸை பயன்படுத்தி உள்ள இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து பல பத்திரிகைகள்லையும் சரி வெளிப்படையாகவே விவாதிக்கப்பட்டுச்சு. ஸோ இவ்வளவு மோசமான பெகாசஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஆப்பிள் நிறுவனம் வார்னிங் பண்ணப்ப கூட அன்னைக்கு இந்தியாவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸுடைய தலைவராக இருந்த பியூஷ் கோயல் அவர்கள் இது ஒரு பிராங்க் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டு போனார். எந்த விதமான பொறுப்பையுமே எடுத்துக்காம போனார். ஸோ அப்போ பல கோடிகளை செலவு பண்ணி இஸ்ரேல் நாட்டிலிருந்து ஒரு சாஃப்ட்வேர் மென்பொருளை வாங்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களையும் அதிகாரிகளையும் ஒட்டு கேட்டதாக ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இது மாதிரியான ஒரு அரசாங்கத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆப்பை எல்லாத்து போன்லையும் இன்ஸ்டால் பண்ண சொன்னா எப்படி நம்பகத்தன்மை உருவாகும்? இதுல இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பீமா கொரேகான் வழக்கு, அதாவது எல்கர் பரிஷத் நடத்தின அந்த இருநூறாவது ஆண்டு கால பீமா கொரேகான் சம்பவத்தை மையமா வச்சு நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சு. அந்த கலவரத்துக்கு பிறகு பதினாறுக்கும் அதிகமான மிக முக்கியமான இந்தியாவினுடைய பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அவசர அவசரமாக கைது செய்யப்பட்டாங்க. அவங்க கைது செய்யப்பட்டு அவங்க ஜெயிலில் போடப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்பட்டு ஜெயிலில் போடப்பட்டவங்கள மிக முக்கியமான ஒரு நபர் ரோனா வில்சன். இந்த ரோனா வில்சன் அவர்களுடைய கம்ப்யூட்டரை யாரோ ஒருத்தங்க ஹேக் பண்ணி அதுக்கு உள்ள கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இன்கிரிமினேட்டிங் ஃபைல்ஸை இன்செர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது யாரோ ஒருத்தங்க லேப்டாப், இப்போ அந்த லேப்டாப்ல நான் எந்த ஃபைலுமே இல்லை, ஆனால் என் லேப்டாப்பை ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி, இந்த பெகாசஸ் மாதிரியான சாஃப்ட்வேரை பயன்படுத்தி என் லேப்டாப்புக்குள்ள இருபத்தி ரெண்டு ஃபைல்களை உள்ள வச்சு இந்த ஃபைலெல்லாம் நான் தான் தயாரித்தேன், வெளியில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோடு நான் தான் உரையாடி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் இயக்கங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கம்ப்யூட்டரும் அந்த இருபத்தி ரெண்டு ஃபைலையும் மையமாக வச்சு கிட்டத்தட்ட பதினாறு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி இந்தியாவினுடைய கொடூர சட்டமான யூஏபிஏ, அதாவது தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலில் இருக்காங்க. ஸ்டான்சாமி மாதிரியான எண்பது வயசு முதியவரை அதே சிறையில் போட்டு இதே யூஏபிஏ வழக்குல, இதே எல்கர் பரிஷத் வழக்குல இறக்குற வரைக்கும் ஜெயிலில் போட்டாங்க. அவர் செத்தே போனார் ஜெயிலில். ஒட்டுமொத்தமாக இந்த அறிவுஜீவிகள் இவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டாங்க. இவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ரோனா வில்சனுடைய கம்ப்யூட்டர்ல இருந்து எடுக்கப்பட்ட அந்த இருபத்தி ரெண்டு ஃபைல் தான். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, U S based digital forensic company இந்த ரோனா வில்சனுடைய இந்த கம்ப்யூட்டர் இருக்கு பாத்தீங்களா, இதை அவங்க ஆய்வு பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏரன்சல் கன்சல்டிங் அப்படிங்கிற நிறுவனமும் இந்த ரோனா வில்சனுடைய கம்ப்யூட்டரை வந்து ஆய்வு பண்ணும்போது என்ன தெரிய வருது அப்படின்னா, The files were never created, opened or used by anyone who directly handled Wilson's computer. இந்த வில்சனுடைய கம்ப்யூட்டர் இருக்கு பாத்தீங்களா, இந்த கம்ப்யூட்டர்ல இந்த ஃபைல் கிரியேட் பண்ணப்படவே இல்லை, இது இந்த இந்த ஃபைலை இந்த கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணப்படலை, இந்த ஃபைலை இந்த கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ணப்படவே இல்லை. அப்ப இது எதுவுமே நடக்கல அப்படின்னா இந்த ஃபைல்கள் எல்லாமே இந்த கம்ப்யூட்டருக்குள்ள இன்சர்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிற்பாடு வெளியே வந்துச்சு. இந்த ஃபைலின் அடிப்படையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அதாவது என்ஐஏவா இருக்கட்டும் இல்லை பூனே போலீஸா இருக்கட்டும், இவங்க மேலெல்லாம் வழக்கு போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சிறையில் வச்சிருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? இந்த ஃபைல்ஸ் எல்லாமே மாவோயிஸ்ட் இயக்கங்களோட ஒரு கரஸ்பாண்டன்ஸ் பேச்சுவார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த ஃபைல் எதுவுமே இந்த குறிப்பிட்ட கம்ப்யூட்டர்ல கிரியேட்டே பண்ணல அப்படின்னு பல ஆய்வு நிறுவனங்கள் சொன்னாங்க. இதெல்லாத்தையும் வச்சு தான் அவங்க அடிஷ்னலாக சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இந்த சார்ஜ் ஷீட்டில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெசுட் பிரீஸ்ட் ஸ்டான்சாமி, இவர் தான் வந்து ஒரு ரொம்ப உடம்பு முடியாதவர், எண்பது வயசு கிழவர். ஒரு சாதாரணமாக ஒரு டம்ளரில் சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி, அவரால் வந்து கை தூக்க முடியாதனால சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு டம்ளர் கேட்டார். அதை கூட அரசாங்கம் உதவி செய்யாமல் விட்டாங்க. அதனால அவர் இறந்து போனார். அவர் ஒரு ஜெசுட் பாதிரியார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹனிபாபு அப்படிங்கக்கூடிய linguistics professor, department of English at Delhi University. Anand Teltumbde, இந்தியாவினுடைய மிகப்பெரிய அறிவுஜீவிகளில் ஒருத்தர், professor of Goa Institute of Management. அது மட்டும் இல்லாமல் ஜேர்னலிஸ்ட் கௌதம் நவல்கா. இது மாதிரி இந்தியாவின் மிக முக்கியமாக மதிக்கத்தக்க அறிவுஜீவிகள் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய குற்றவாளிகளாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதுதான் மிக மோசமான விஷயம். அதுவும் சாதாரண சட்டத்தில் அல்ல, இந்தியாவினுடைய உச்சபட்சமான unlawful activities prevention act ஊப்பா வழக்கில் கைது செய்யப்பட்டு ஆன்டி டெரரிஸ்ட் லா, தீவிரவாத தடுப்பு சட்ட சட்டத்தில் இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. பாஜக அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த இடைப்பட்ட காலத்தில் மட்டும் பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பது வழக்குகள் இந்த தீவிரவாத தடுப்பு சட்டத்தில் பதியப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மதிக்கத்தக்க பொசிஷன்ல இருந்த முக்கியமான ஆட்கள். சரி, இவ்வளவு பேர்த்த பத்தாயிரத்துக்கும் அதிகமானவங்களை யூஏபிஏ கீழே நீங்க வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறீங்களே, இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா வெறும் முன்னூத்தி முப்பத்தஞ்சு பேர்த்துக்கு மட்டும்தான். அப்போ மற்றவங்க என்னாச்சு? அப்போ தீவிரவாத தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது எவ்வளவு மோசமாக இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கு இந்த சாஃப்ட்வேர்கள், இந்த ஆப்புகள், இந்த கம்ப்யூட்டர்கள் இதெல்லாம் எப்படி உதவியாக இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்ப இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவினுடைய பொதுமக்களுடைய ஆவணங்கள், பொதுமக்களுடைய டேட்டாஸ்கள் மிக மோசமாக தவறுதலாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் கட்டாயமாக உங்க போன்ல ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்க இன்ஸ்டால் பண்ணணும், இந்த ஆப்பை தயாரிச்சதே அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லும்போது ஆப்வியஸா எல்லாத்துக்கும் ஒரு பயமும் அச்சம் வரும். அதனால் தான் கடுமையாக எதிர்க்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும் மக்களும் எதிர்த்ததுக்காகலாம் இந்த மோடி அரசாங்கம் பின்வாங்கவில்லை. ஆப்பிள் நிறுவனமும் ஆண்ட்ராய்டு நிறுவனமும் இதை எதிர்க்கிறார்கள், நாங்கள் இதை செய்ய முடியாது அப்படின்னு. அதற்கு பயந்துதான் மோடி அரசாங்கம் தற்காலிகமாக பின்வாங்கி இருக்கிறார்கள். இது தற்காலிகமாக பின்வாங்கி இருக்கிறாங்க, நிரந்தரமான பின்வாங்கல் கிடையாது. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமகனுடைய ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணாலும் சரி, ஆப்பிள் யூஸ் பண்ணாலும் சரி, இவங்களோட போன் எல்லாத்தையும் ட்ராக் பண்றதுக்கான வேலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது.